ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to our Anubavam Pudhumai channel. மறுபடியும் நான் சொல்கிறேங்க, இது நம்மளுடைய சேனல். ஸோ மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் பண்ணணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணணும். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா இது வந்து ஒரு அவேர்னஸ் சேனல் நான் சொல்லியிருக்கேன், விழிப்புணர்வு சேனல். ஸோ என்னுடைய அனுபவங்களை நான் உங்களோட ஷேர் பண்ண போகிறேன். இதில் பலவிதமான அனுபவங்கள் உங்களுக்கும் ஏற்பட்டிருக்கும், சரிங்களா? அதை தான் நம்ம இப்போ நாம் பகிர்ந்துக்க போகிறோம். நீங்கள் கமெண்ட்டில் என்கிட்ட ஏதாவது கருத்து சொல்லணும்னாலும் சொல்லலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து இன்றைக்கி அனுபவம் புதுமை சேனலில் எந்த டாபிக் நம்ம பேச போகிறோம், என்ன தலைப்பு நம்ம பேச போகிறோன்றது நான் சொல்கிறேன். முயன்றிருந்தால் முயலும் ஜெயித்திருக்கும், இதுதான் டாபிக்கோட தலைப்புங்க. என்னடா முயன்றிருந்தால் முயலும் ஜெயித்திருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்களே அப்படின்னு யோசிக்கிறீங்களா? நம்மளுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்ச கதை தாங்க இது. முயலும் ஆமையின் கதை தெரியும், இல்லை ஹேர் இந்த டாட்டாய்ஸ் கதை. கண்ணை மூடி குழந்தைய கேட்டால் கூட சொல்லுவோம், எது ரொம்ப வேகமாக ஓடும், முயலா ஆமையா? முயல் தான் ஓடும், கண்டிப்பாக கண்ணை மூடிட்டு சொல்லலாம். ஸோ அவங்க ரெண்டு பேருக்கும் ஓட்டப்பந்தயம் வச்சா ஃபஸ்ட்டு யார் வரும்? முயல் தான் வரும். ஆனால் நம்மளாம் பல பேர் அப்படி தான் இருக்கிறோம். நம்ம அந்த கதையோட ஒப்பிட்டு பார்த்தா அதில் கருத்தெல்லாம் நம்மளுக்கு ரொம்ப மேட்சிங்காக வரும். நம்மள பல பேருக்கு அந்த அனுபவங்கள் ஏற்பட்டிருக்கும். அதை தான் நான் சொல்ல வரேன். முயல் ஆமைக்கும் போட்டி நடந்தது. அந்த போட்டியில் ஆமை தான் ஜெயிச்சது நமக்கு தெரியும். What is the reason behind that? என்ன காரணங்க முயல் தோத்ததுக்கு? ஏன்னா அது முயற்சிக்கலை, ஓவர் கான்ஃபிடென்ட்டு. நம்மளால் ஓட முடியும், ஆமை தானே, அதுக்கு என்ன, அது மெதுவாக வரும், நம்ம வந்து லேசினஸ், நம்ம கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு போகலாம் அப்படின்னு ஓவர் கான்ஃபிடென்ட். அந்த ஓவர் கான்ஃபிடென்ட் தான் பலருடைய வாழ்க்கையை ரொம்ப அழிக்கிறதுக்கு காரணமாக இருக்கிறதே அந்த ஓவர் கான்ஃபிடென்ட் தான். Of course we should be very confident, but not more than your potential. அதாவது குருடுதனமான ஒரு கான்ஃபிடென்ட் இருக்கக்கூடாது. We should know our capacity, we should know நம்மளுடைய கெப்பாசிட்டி, நம்மளுடைய தகுதி என்ன, அதுக்கேற்ற மாதிரி நம்ம கான்ஃபிடென்ட் இருக்கணும். இருக்கக்கூடாது சொல்லலை. அந்த கான்ஃபிடென்ட்டுக்கு ஒரு ஆடடாக என்ன வேணும்? எந்த ஒரு சமையலே எடுத்துக்கோங்களேன், ஒரு ஃப்ளேவர் ஆட் பண்ணணும். ஒரு அந்த சமையலுக்கு, அந்த உணவுக்கு ஒரு வாசம், ஃப்ளேவர் ஆட் பண்ணணும்னா நம்ம ஒரு சில இன்க்ரீடியன்ட்ஸ் ஆட் பண்ணுறோம் இல்லைங்களா? அது மாதிரி நம்மளுடைய ஓவர் கான்ஃபிடென்ட்ன்றது தப்பே கிடையாதுங்க. ஆனால் அதுக்கு தேவையான முயற்சிகள் நம்ம எடுத்தோமான்றது மட்டும்தான் நம்ம கவனிக்கணும். இப்போ அதை பற்றி தான் நம்ம பேச போகிறோம். இப்போது வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கண்டென்ட்குள்ளே போகலாம். இப்போது முயன்றிருந்தால் முயலும் ஜெயித்திருக்கலாம். இதுதாங்க கண்டென்ட். இப்போது நம்மளுக்கு வந்து நிறைய, நம்ம எல்லாருக்குமே சொல்கிறேன், என்னையும் சேர்த்து தான் சொல்கிறேன், நம்ம வாழ்க்கையில் நிறைய கஷ்டங்கள் மேலே மேலே அடுக்கடுக்காக ஒன்று போனால் ஒன்று, ஒன்று நெக்ஸ்ட் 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 ஏதாவது கஷ்டங்கள் வந்துகிட்டே இருக்கும். ஸோ அதெல்லாம் நம்ம பார்த்து என்ன பண்ணுவோம், என்னடா இது இப்போ தான் ஒரு கஷ்டம், இன்னொரு கஷ்டமா, இன்னொரு கஷ்டமா அப்படின்னு துவண்டு போயிடுறோம். கண்டிப்பாக போயிடுறோம், துவண்டு போயிடுவோம் இல்லைங்களா? இது நானும் அனுபவிச்சிருக்கேங்க, இது என்னுடைய அனுபவமும் இருக்குது இதில். ஸோ அந்த துவண்டு போகிறது கூடவே கூடாது. அதுதான் நான் சொல்ல வர கருத்து. இப்போ கஷ்டங்கள், துன்பங்கள், துயரங்கள் நமக்கு மேலே மேலே வருதுனாக்கா நம்ம வந்து ஏதோ நமக்குள்ளே இருக்கிற ஒரு வைராக்கியம், நமக்குள்ளே இருக்கிற ஒரு திறமை வெளியில கொண்டு வரத்துக்காக தான் இந்த கஷ்டங்கள் துயரங்கள் எல்லாம் நமக்கு நம்ம அனுபவிக்கணுங்கிறது கடவுள் கொடுத்துருக்காரு. நான் நினைக்கிறேங்க, இதை நான் அப்படி தான் நினச்சிக்கிறேன். அதை பார்த்து நம்ம துவண்டு போனோம்னா நம்மளால் எழுந்துக்கவே முடியாதுங்க, எழுந்துக்கவே முடியாது. கீழே விழுந்துட்டா எழுந்துக்கவே முடியாது. எழுந்து ஓடணும், ஜெயிக்கணும். அதுதான் இப்போது இந்த கண்டென்ட்டை வச்சு நான், இந்த தலைப்பை வச்சு நான் என்னுடைய அனுபவத்தை நான் வந்து உங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். அதுக்கு முன்னாடி ஒரு குறள், நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச குறள், திருக்குறள். வள்ளுவர் சொல்லியிருக்கிறார் இல்லைங்களா, முயற்சி திருவினையாக்கும், முயற்றின்மை இன்மை புகுத்திவிடும். இது எல்லாருக்குமே தெரியும். முயற்சினா என்னதுங்க? நம்ம ட்ரை பண்ணணும், try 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 until you reach your goal. இது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சதான், தெரியாததெல்லாம் நான் எதுவுமே சொல்லலைங்க. நம்மள சில பேர் என்ன பண்ணுறோம், ஐயோ கஷ்டம் வந்துருச்சு நம்மளால முடியாதுப்பா, ஐயோ இதுக்கு மேலே நம்மளால முடியாதுப்பா அப்படியே நம்ம என்ன பண்ண துவண்டு போயிட்டு சோர்ந்து போயிட்டு உக்காந்துடுறோம். அது கூடாதுங்கிறது தான் என்னுடைய கருத்து. இதுக்கு ஒரு நல்ல எக்ஸாம்பிள் நான் வந்து என்னுடைய அனுபவத்தில் நடந்ததை நான் சொல்ல போகிறேங்க. நான் சொன்னேன் இருக்கு இல்லைங்களா, நான் டீச்சராக ஒர்க் பண்ணியிருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. என்னுடைய அந்த 30 வருஷம் அனுபவ பயணத்தில் நான் ஒரு ஸ்டூடெண்ட்டை பார்த்தேங்க. அந்த ஸ்டூடெண்ட் வந்து ஆக்சுவலாக ஸ்கூலில் கிளாஸில் ரொம்ப அமைதியாக, ரொம்ப சைலண்ட், well behaved, very silent அப்படியே. ஆனால் சில மாதிரி உட்காந்துருப்பான். அவன் நம்ம டீச் பண்ணுறத லிசன் பண்ணுறானா, கான்சன்ட்ரேட் பண்ணுறானா, அதெல்லாம் நம்மளுக்கே ஒரு பெரிய கேள்விக்குறியாக இருக்கும். உண்மையாகவே அவன் லிசன் பண்ணுறானா இல்லைன்னு. ஆனால் நம்மளுக்கே ஒன்றும் புரியாது. நாம் அவன் பாட்டு சைலண்ட்டாக வருவான், கவனிப்பான், அப்படி அவன் பாட்டு யார்கிட்டையும் இன்ட்ராக்ஷனும் கிடையாது, யார்கிட்டையும் பேசவும் மாட்டான், ரொம்ப மௌனமாகவே இருப்பான். அப்போது இந்த நம்ம வந்து அசஸ்மெண்ட் பண்ணுவோம் இல்லைங்களா, டெஸ்ட் வைப்போம், எக்ஸாம் வைப்போம். அதுலலாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா he used to get ஜஸ்ட் பாஸ் மார்க் 40 to 50 அந்த ஆவரேஜ் மார்க் தான் எடுப்பான். பட் அவன் எது வரைக்கும் அவன் அட்டன் பண்ணியிருக்கிறானோ, ஸ்டார்டிங்லேருந்து எது வரைக்கும் அட்டன் பண்ணிருக்கானோ அது வரைக்கும் ஃபுல் கரெக்டாக இருக்குங்க. மார்க்ஸ் போடுறதுக்கு கரெக்டாக இருக்கும். அதே போல் சில ஒரு ஐ மீன் ஷார்ட் ஆன்சர்ஸ் அதுலெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த அவனுடைய பேப்பரை கரெக்ஷன் பண்ணும்போது ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக கொடுப்பான், ரொம்ப கிறிஸ்பியாக ஆன்சர் கொடுப்பான். பட் கான்செப்ட் கரெக்டாக இருக்குங்க. You cannot ignore to put mark for that boy. ஏன்னா அவனுடைய கான்செப்ட் ரொம்ப ஆப்டாக இருக்கும், புக்கில் இருக்கிற மாதிரி இருக்காது. அவனுடைய லாங்குவேஜில் அவனே சூப்பராக எழுதியிருப்பான். அவ்வளோதான் எழுதுவான். 50 மார்க் வர வரைக்கும் தான் எழுதுவான். அதுக்கு மேலெல்லாம் அவன் எழுத மாட்டான். தெரியாது, என்ன ரீசன் தெரியாது. நான் இதை வந்து என் சப்ஜெக்டில் நான் நோட் பண்ணேன். என்ன போல் அடுத்த சப்ஜெக்ட் டீச்சர்ஸ் வருவாங்க இல்லைங்களா, அவங்கெல்லாம் வந்து அவங்களும் நோட் பண்ணியிருக்காங்க, இவனோட கேரக்டர் வந்து வித்தியாசமாக இருக்குது. ஸ்டாஃப் ரூமில் எல்லாரும் வந்து பேசிப்பாங்க. அந்த கிளாஸ் போகிற அத்தனை டீச்சர்ஸும் வந்து ஸ்டாஃபுங்களை வந்து ஸ்டாஃப் ரூமில் டிஸ்கஸ் பண்ணுவோம் இல்லைங்களா. அப்படி டிஸ்கஸ் பண்ணும்போது அந்த பையனை ஹீஸ் அ ஸ்பெஷல் சைல்டு அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஸ்கூலுக்கு அவன் சரிப்பட மாட்டான், அவங்க அம்மா அப்பாட்ட பேரண்ட் மீட்டில் கூப்பிட்டு ஸ்பெஷல் ஸ்கூலில் போட சொல்லலாம் அப்படின்ட்டு டீச்சர்ஸ் எல்லாம் வந்து முடிவு பண்ணாங்க. பட் எனக்கு மட்டும் மனசுக்குள்ளே ஒரு இது இருந்துகிட்டே இருந்தது, இல்லை இவன் he is not an average boy also. அதாவது அவன் பேச மாட்டான், இப்போ சொன்னல பேச மாட்டான், யார்கிட்டையும் இன்ட்ராக்ட் பண்ண மாட்டான், அதெல்லாம் அவனோட குவாலிட்டியாக இருந்தது. ரெண்டாவது அவன் எழுதுகிற வரைக்கும் கரெக்டாக இருக்கும், ரொம்ப கரெக்டான கான்செப்டில் தான் எழுதியிருப்பான். ஆன்சர்ஸில் ரொம்ப பியூட்டிஃபுல்லாக கொடுத்துருப்பான். நானே அசந்து போயிருக்கேன். சில பேர் என்ன பண்ணுவாங்க, புக்கில் இருக்கிறத அப்படியே பைஹார்ட் பண்ணி மெமரி பண்ணி எழுதுவாங்க. தட் அதுவும் ஒரு இன்டெலிஜென்ட் தான். இவனோட இன்டெலிஜென்ட் வந்து ஒரு ஸ்பெஷலாக இருந்தது, நான் நோட் பண்ணேன். அப்போது எல்லா டீச்சர்ஸும் டிஸ்கஸ் பண்ணும்போது நான் கொஞ்சம் இன்டர்ஃபியர் பண்ணேன். அப்படி சொல்லாதீங்க, he may have a potential, he may not able to express that, that is his problem, அதை நம்ம கொண்டு வரலாம் வெளியில். அதுக்கு ஒரு சிலர் கமெண்ட் அடித்தாங்க, நமக்கு இவனை மட்டும்தான் பார்க்குற வேலையா, ஸ்கூல் கிளாஸில் ஒரு 40 பேர் 50 பேர் இருந்தானா இவன் ஒருத்தனை மட்டும் நம்ம பார்த்துட்டு இருக்க முடியுமா? Is genuine, அது ஜென்யூன் தானுங்களே. ஒரு 40 பேர்லையா 39 பேரை கவனிக்கிறதா இவன் ஒருத்தனை மட்டும் கவனிக்க முடியுமா அப்படின்றது அவங்க ஒரு கொஷின் பண்ணாங்க. அது எனக்கு பொறுத்த வரைக்கும் ஜென்யூனாக தான் தெரிஞ்சுது. அதுக்கப்புறம் இதுக்கு என்ன பண்ணலாம்னு என் வீட்டிலலாம் ரொம்ப திங்க் பண்ணுவேன். அவனை பார்க்கும்போதெல்லாம் எனக்கு மனசு கஷ்டமாக இருக்கும், இவன்கிட்ட இவ்வளோ பொட்டென்ஷியல் இருக்குது, ஏன் இவன் வெளியில் கொண்டு வர மாட்டேங்கிறான் அப்படின்னு அவனை தனியாக கூப்பிட்டு நான் வந்து என்ன ப்ராப்ளம் உனக்கு, what is your problem, ஏன் நீ யார்கிட்டயே பேச மாட்டேன்ற, கிளாஸில் ஏன் ஆக்டிவாக இருக்க மாட்டேங்கிற, எக்ஸாமில் மட்டும் பாஸ் பண்ணுற வரைக்கும் மார்க் எடுக்கிறியே, ஏன் உன்னால் 100 மார்க்கும் அட்டன் பண்ண முடியாதா? கரெக்டாக அவன் எக்ஸாக்டாக அங்கே 50 மார்க் வாங்குற வரைக்கும் தான் அவன் எழுதுவான், அதுக்கு மேலே அவன் எழுத மாட்டான். ஆனால் அந்த 50 மார்க் அப்படியே வந்துடும் அவனுக்கு.
ஸோ இதை நான் ஏன் சொல்கிறேன்னா, நிறைய குழந்தைங்க கிட்ட பொட்டன்ஷியல் டேலண்ட் மறைஞ்சிருக்கு. நம்ம தான் அதை வெளியில் கொண்டு வர்றதுக்கு நம்ம தான் முயற்சி செய்யணும். இப்போ இந்த கதைக்கு மட்டும் நம்ம வருவோம், அது அப்புறம் நம்ம பார்த்துக்கலாம். அந்த குழந்தைய கூப்பிட்டு நான் கேட்டேன், என்ன ப்ராப்ளம்ப்பா வீட்டில், என்ன வீட்டில் என்ன படிக்க முடியலையா, என்ன? பேசவே இல்லை. 2 நாள் நான் கேட்டேன், 2 நாளும் பேசலை. சரி பரவாயில்ல, இன்னொரு வாட்டி கேட்கலாம் கேட்கலாம். நான் I was trying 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 and at last I found that through the security guard. நம்ம ஸ்கூல் செக்யூரிட்டி இருப்பாருங்க இல்லையா, அவர் மூலமாக தான் எனக்கு விஷயம் தெரிய வந்தது. ஒரு வாட்டி நான் ஸ்கூல்லேருந்து லேட்டாக போகும்போது he was sitting near the gate. அப்போது அந்த செக்யூரிட்டி அவர் வந்து சொன்னார், ஏன் இவர் தனியாக, இந்த குழந்தை எல்லாரும் போயிட்டாங்க, இந்த குழந்தை மட்டும் உட்காந்துருக்கு. அவர் சொன்னார், மேடம் நீங்கள் இன்றைக்கி மட்டும் தான் பார்க்குறீங்க, அவன் டெய்லியே இந்த இவ்வளோ நேரத்துக்கு இப்படி தான் உட்காந்துருக்கான், இது நீங்கள் போன அப்புறம் கூட இன்னும் 1 மணி நேரம் உட்காந்துருப்பான், அவங்க பேரண்ட்ஸ் யாரா வந்து பிக்கப் பண்ணுவாங்க அதுக்காக அப்படின்னு சொல்லும்போது எனக்கு ஷாக்கிங்காக இருந்தது. ஓகே, அன்னைக்கு ஒன்றும் கேட்டுக்கல. நெக்ஸ்ட் டே வந்து அவனை கேட்டேன், ஏன்பா நீ ஏன் தனியாக போக மாட்டியா வீட்டுக்கு, பேரண்ட்ஸ் வரணுமா? ஆமாம் மேடம். நான் சொல்கிறதெல்லாம் வந்து சின்ன பையன் கிடையாதுங்க, ஒரு 10th வச்சுக்கோங்களேன், அந்த மாதிரி படிக்கிறவங்க. பேரண்ட்ஸ் வந்தால் பிக்கப் பண்ணுவாங்க. நான் சொன்னேன், ஏன் நீ எல்லா பசங்களும் தனியாக போகிறாங்க, நீ போகலாம்ல? இல்லை நான் போக மாட்டேன், அம்மா அப்பா வரணும். சரிப்பா, அம்மா ஏன் வரல, அப்பா ஏன் வரல பிக்கப் பண்ணுறதுக்கு? 2 பேரும் ஒர்க் பண்ணுறாங்க அப்படின்னாங்க. 2 பேருமே நல்ல போஸ்டில் இருக்காங்க. பேரண்ட் டீச்சர்ஸ் மீட்டில் அவங்க அம்மாலாம், அவங்க அம்மா வருவாங்க, அவங்க அப்பா வருவாங்க. நாங்கள் சொல்லுவோம், கொஞ்சம் அட்டென்டிவாக இருந்தால் இன்னும் நல்லா அவன் பண்ணலாங்க அப்படின்னு நாங்கள் அவ்வளோதான் சொல்லுவோம். பட் அவன்கிட்ட வேறு எந்த கெட்ட பிஹேவியர் கிடையாது. ஸோ கொஞ்சம் ஆக்டிவாக இருக்க சொல்லுங்கள் அப்படின்னு அவங்க சொல்லி அனுப்பிடுவாங்க. இந்த ரீசன் தெரிஞ்ச அப்புறம் நான் வந்து அம்மா நம்பர் கொடுப்பா அப்படின்னு நான் நோட் பண்ணிவிட்டு அவங்க அம்மா வந்து என்னை பர்சனலாக மீட் பண்ண சொன்னேன். அப்போ தான் எனக்கு புரிஞ்சுது, அவன் டெய்லியே ஸ்கூல்லேருந்து 7 மணிக்கு தான் கிளம்புறானாம். அது வரைக்கும் அந்த குழந்தை வேற எங்கேயும் சுற்றலைங்க, கேட்டுக்கிட்டே உட்காந்துருக்கு. நான் சொல்கிறதெல்லாம் ஒரு அடலசன்ட் ஏஜில் இருக்கிற குழந்தை. அவனை வந்து நிறைய பேர் வந்து மாக் பண்ணாங்க. Totally he's unfit for this school அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. ஸ்பெஷல் சைல்டு அப்படின்னு சொன்னாங்க.
என் உள்ளுணர்வு சொல்லிச்சு, he is not a special child, he is an extraordinary child அப்படின்னு தான் எனக்கு தோணுச்சு. அவங்க பேரண்ட் வந்தாங்க, பேரண்ட்டை மீட் பண்ணேன். மேடம் தயவுசெய்து உங்களுக்கு நீங்கள் I can understand, நம்ம எல்லாரும் ஒர்க் பண்ணால் தான் நம்ம லைஃப்பை லீட் பண்ண முடியும், எனக்கு புரியுது. பட் இதுக்கு எதுனா ஒரு ஆல்டர்னேட்டிவ் ஒரு ஸ்டெப் எடுங்க. அந்த குழந்தை முக்கால்வாசி நேரம் அவங்க ஸ்கூல்லேயே இருக்குது. 7 o'clock வந்து நீங்கள் பிக்கப் பண்ணிங்கன்னா அது வீட்டில் என்ன எப்படி இருக்கும், எப்படி I don't know work எப்படி படிக்கும், அந்த குழந்தை எப்படி படிக்கும், என்ன பண்ணும்? நீங்கள் உங்கள் ஒர்க் அஃப்கோர்ஸ் வேலையிலேருந்து வந்தோடனே அவங்கவுங்க ஹவுஸ் ஹோல்டு ஒர்க் இருக்கும், என்ன பண்ணுவீங்க அப்படின்போது, தெரியல மேடம், நாங்களும் எவ்வளோ பார்த்தோம், வீட்டில் எப்படி இருக்கிறாங்க, வீட்லேயும் இப்படி தான் இருப்பான், அப்படியே மௌனசாமி மாதிரி இருப்பான் அப்படின்னு. அவனுக்கு நீங்கள் தப்பாக நினைக்காதீங்க, அவனுக்கு ஒரு பிரச்சனையும் கிடையாது. நீங்கள் எய்தர் நமக்கு குழந்தை முக்கியமா இல்லை நம்மளுடைய ஒர்க் முக்கியமானு டிசைட் பண்ணுங்கள். ஒர்க் எப்போ வேணாலும் நம்ம ஜாயின் பண்ணிக்கலாம், அந்த குழந்தை ஓரளவுக்கு வந்த பிறகு கூட. ஏன்னா அவங்களால முடியாது, அவங்க ரெண்டு பேரும் நல்ல போஸ்ட்டில் இருக்காங்க. ஸோ டெஃபினட்டாக அவருடைய ஏர்னிங்ஸு எனாஃபாக தான் இருக்கும். ஆனால் அந்த குழந்தையோட லைஃப், எதிர்காலம், ஃப்யூச்சர் என்ன ஆகுங்க, அதை நம்ம பார்க்கணும் இல்லைங்களா? அதனால் நீங்கள் தப்பாக நினைக்காதீங்க, நீங்கள் நல்ல ஒரு போஸ்ட்டில் தான் இருக்கிறீங்க. நீங்கள் ஒரு டெம்பரவரியாக அந்த குழந்தை ஒரு லெவலுக்கு வர வரைக்கும் கொஞ்சம் ரிசெஷன் பீரியட் மாதிரி எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டு அந்த குழந்தை மேலே கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். டைமுக்கு ஸ்கூலுக்கு கொண்டு வாங்க, கூட்டு வாங்க, அவனை நீங்களே கூப்பிட்டு போங்க, அவனுக்கு ஒரு கான்ஃபிடென்ட் வர வரைக்கும் கூட்டு வாங்க, கூட்டு போங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் பக்கத்தில் உட்காந்து படிக்க வைங்க. நீங்கள் வந்து ஈவன் ஹெல்ப் கூட பண்ணாதீங்க. He is very knowledgeable boy, just you sit with him, advice பண்ணுங்கள், நல்லா பேசுங்க, இன்ட்ராக்ட் பண்ணுங்கள். You can, you can, you can சொல்லுங்கள். உன்னால் முடியும்ப்பா, உன்னால் முடியும். நீ எக்ஸாமில் ஏன்ப்பா 50 மார்க் மட்டும் அட்டன் பண்ணுற, மிச்சம் 50 மார்க்கும் இருக்குல்ல மிச்சம், அதையும் அட்டன் பண்ணணும் அப்படின்னு நீங்கள் சொல்லுங்கள். அந்த எக்ஸாமினேஷனோட அவேர்னஸ் அவனுக்கு கொண்டு வாங்க. அவன் நல்லா படிக்கலைன்னு வச்சுக்கோங்களேன், நான் வந்து இவ்வளோ பேச மாட்டேன். அந்த குழந்தைகிட்ட இருக்கிற பொட்டன்ஷியல் நீங்கள் தான் வெளில கொண்டு வரணும். எங்களால் இவ்வளோ தான் முடியும். நான் அப்சர்வ் பண்ணதை உங்ககிட்ட சொல்லிட்டேன், நீங்கள் டிசைட் பண்ணிக்கோங்க. She felt very bad, bad in the sense ரொம்ப லிட்ரலி she cried. ஆமாம், நீங்கள் சொல்கிறது கரெக்ட் தான், குழந்தைங்க எதிர்காலம் தான் நமக்கு முக்கியம். அதுக்கப்புறம் நம்ம பணம் சம்பாதிச்சுக்கலாம். பணம் எங்கெங்கே போயிட போகுது? கண்டிப்பாக முடியும். இந்த வேலை இல்லைன்னா இன்னொரு வேலை, அவ்வளோதான், வெரி சிம்பிள். ஆனால் குழந்தைங்க லைஃப் போயிடுச்சுன்னா வருங்களா திருப்பி சொல்லுங்கள்? அதனால அவங்க அம்மா வந்து டிசைட் பண்ணிட்டாங்க, வேலையை ரிசைன் பண்ணிவிட்டு அந்த குழந்தைய ஃபுல் டைம் பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. அவனுக்கு இன்னொரு தம்பியும் இருக்குது, அவன் நல்லா ஸ்மார்ட்டு. பெரிய பையன் வந்து கொஞ்சம், ரெண்டு பேரும் நல்லா பார்த்துக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் அப்புறம் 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 பாருங்கள், அவனுடைய எக்ஸாமினேஷன் பேப்பரை கரெக்ஷன் பண்ண அவனோட பேப்பர் தான் கீ, எனக்கு கீ பேப்பர் அப்படி இருக்கும் ஆன்சர்ஸ் எல்லாம்.
இன்னைக்கு அவனோட பொசிஷன் என்ன தெரியுங்களா? He cracked the NEET exam and now he is a doctor. I am very proud to say this. அவங்க அம்மா வந்து என்கிட்ட என் கையை பிடிச்சிட்டு ரொம்ப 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 thank பண்ணாங்க. மேடம், அன்னைக்கு நீங்கள் சொல்லலைன்னா நான் பாட்டு வேலைக்கு போயிட்டு வந்துட்டு ஏர்ன் பண்ணிட்டு என் குழந்தையோட லைஃபே ஸ்பாயில் ஆயிருக்கும். ஆனால் நீங்கள் வந்து என் குழந்தையோட லைஃப்பில் ஒரு விளக்கேற்றி வச்சுருக்கீங்க. ஐயோ, அப்படி சொல்லாதீங்க. இது வந்து நம்ம எல்லாருடைய ரெஸ்பான்சிபிலிட்டி தாங்க இருக்குது நம்ம குழந்தைங்களை கொண்டு வர்றது. அதனால் இதில் உங்களுடைய பார்ட்டை நீங்கள் பண்ணியிருக்கீங்க. எவ்வளோ பெரிய விஷயம், ஒரு வேலையை விட்டுட்டு தன் குழந்தையோட உட்காந்து அந்த குழந்தையோடைய பொட்டென்ஷியலை வெளியில் கொண்டு வந்து, டேலண்ட்டை வெளியில் கொண்டு வந்து நீட் எக்ஸாமை கிராக் பண்ணி அவன் வந்து இன்னைக்கு டாக்டராக இருக்கான். நீங்கள் யாருன்னா ட்ரஸ்ட் பண்ணுவீங்களா? முயற்சி, முயன்றிருந்தால் முயலும் ஜெயித்திருக்கும் இல்லைங்களா? அன்னைக்கு முயல் வந்து முயற்சி எடுக்காமல் ஓவர் கான்ஃபிடென்ட். சில பேர் ஓவர் கான்ஃபிடென்ட்டில் இருக்கிறாங்க, சில பேர் வந்து லேசினஸ். ஓவர் கான்ஃபிடென்ட்டும் இருக்கக்கூடாது, இந்த மாதிரி லேசினஸும் இருக்கக்கூடாது. இவனுடைய ஆட்டிடியூட் என்னன்னா கொஞ்சம் லேசினஸ், லேசியாக இருப்பான். அதாவது அவனுக்கு வெறுமையாக இருக்குது, அவன் வந்து இன்ட்ராக்ட் பண்ணுறதுக்கு ஆள் இல்லை, அம்மா வேலைக்கு போகிறாங்க, நைட்டு வராங்க, ஸோ யார்கிட்டையும் பேச பழக்கம் இல்லை அவனுக்கு. But he has a knowledge. அதை அவனாக டிசைட் பண்ண லேசினஸ், இவ்வளோ வரைக்கும் எழுதலாம் போதும், எழுதிட்டு பேசாமல் உட்காந்துருப்பான். Why don't you continue, exam எழுத முடியும்னாக்கா அவ்வளோதான், 50க்கு மேலே எழுத மாட்டான். அந்த 50 மார்க் ஃபுல்லாக வந்துடும் அவனுக்கு. அதுக்கப்புறம் அவங்க அம்மாவோட இன்ட்ராக்ஷன் it's very beautiful. அவங்க பேரண்ட்ஸோட இன்ட்ராக்ஷன் ரொம்ப பியூட்டிஃபுல், நல்லா கோஆப்ரேட் பண்ணாங்க. No, he is a doctor. Doctor ஆகிட்டு எங்களுக்கு ஸ்கூலுக்கு ஸ்வீட் கொண்டு வந்தோம். ஸ்வீட் பாக்ஸில் ஸ்வீட் கொண்டு வந்து டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறோம். ஸ்டாஃப் எல்லோரும் எடுத்து விட்டோம். சில ஸ்டாஃப் வந்து சும்மா தமாஷ் தான், ஒரு ஃபன்னுக்கு தான் பேசணும். நீ டாக்டரா? நீ என்ன டாக்டர்? நீ டாக்டர் ஆகிட்டு என்ன பண்ண போற? ஏய், எல்லாரையும் சாக்கடிச்சிடாதடா அப்படின்னு ஒரு ஃபன்னுக்கு தான் சொன்னாங்க. பட் இருந்தாலும் அது எனக்கு கொஞ்சம் ஹர்ட்டிங்காக தான் இருந்தது. He also took it as fun. அதில் ஒன்றும் ஐயோ அப்படியெல்லாம் பண்ண மாட்டேன் madam. He's change completely. Sweet கொடுத்துட்டு பர்டிகுலராக வந்து என்கிட்ட தனியாக பேசிட்டு என்கிட்ட பிளெஸிங்ஸ் வாங்கிட்டு, thanks madam. எதுக்குடா thanks சொல்கிற? எல்லாருக்கும் டீச் பண்ணுற மாதிரி தான் உனக்கும் பண்ணேன். இல்லை மேடம், நீங்கள் you are special to me அப்படின்னு சொன்னான். அது என் மனம் இன்றைக்கும் ரொம்ப நிறைஞ்சிருக்கு.
ஸோ இதனால் நான் என்ன சொல்ல வரேன்னா, நமக்கு நான் கண்டென்ட் டைவர்ட் ஆகலை. கஷ்டங்கள் வருங்க, கஷ்டங்கள் வரும், தோல்விகள் வரும். அதில் இருந்து நம்ம எப்படி வெளில வரணும், துவண்டு போகக்கூடாது, மனசு உடஞ்சி போயிடக்கூடாது. அந்த குழந்தை எப்படி அதுலேருந்து வெளில வந்தது பாருங்க, இன்ட்ராக்ஷன் இல்லாமல், யாருமே துணை இல்லாமல். அந்த மாதிரி அதுக்கு வேண்டிய எல்லாரும் சப்போர்ட் பண்ணணும். சரி, அதை விடுங்க. நான் சொன்னேன் இல்லைங்களா, தோல்வியும் கஷ்டங்கள் நம்ம வாழ்க்கையில் அடிக்கடி வந்ததுனாக்கா அதுக்கு ஒரு ரீசன் இருக்கும். நம்மளுடைய திறமையும் நம்மளுடைய வைராகியத்தையும் வெளியில கொண்டு வர்றதுக்கு தான் கடவுள் நமக்கு மேலே மேலே கஷ்டங்கள் கொடுக்குறாங்க அப்படின்னு ஒரு பாசிட்டிவ் ஆட்டிடியூடோட நம்ம ட்ரை பண்ணி பார்க்கலாமே. Sky is the limit, வானமே எல்லை. நீங்கள் இப்படி ட்ரை பண்ணி பாருங்கள். பாசிட்டிவ் ஆட்டிடியூடோட அந்த கஷ்டங்களை வந்து நம்ம ரிவர்ஸ் பண்ணி பார்க்கலாம். ரிவர்ஸ் பண்ணி பாருங்களேன். ரொம்ப கான்ஃபிடெண்ட்டாக, தைரியமாக, போல்டாக நம்ம வந்து சொசைட்டியை ஃபேஸ் பண்ணி பார்க்கலாம். வானமே நமக்கு எல்லை தாங்க. உலகமே நம்மளை திரும்பி பார்க்கும். ஸோ யாரும் வந்து நம்பிக்கை மட்டும் இழந்துடாதீங்க. சொன்னபடி முயற்சி திருவினையாக்கும். வள்ளுவர் அந்த காலத்தையே சொல்லிட்டு போயிட்டாரு. கண்டிப்பாக யாராக இருந்தாலும் முயற்சி திருவினையாக்கும். நீ முயற்சி பண்ணு, ஓவர் கான்ஃபிடென்ட்டாக மட்டும் இருந்தீங்கன்னா போதாது, முயற்சி பண்ணணும். அந்த முயல் வந்து ஓவர் கான்ஃபிடென்ட்டாக இருந்ததால தான் அது தோற்று அதனுடைய பயணத்தில் அது தோற்று போயிடுச்சு. ஸோ ஓவர் கான்ஃபிடென்ட்டும் கூடாது, லேசினஸும் கூடாது. நம்ம வந்து கான்ஃபிடெண்ட்டாக இருக்கணும். அதோட கூட நம்மளுடைய முயற்சியும் நம்ம அதில் ஆட் பண்ணிக்கணும். நான் சொன்னேன் இல்லைங்களா, நம்ம சுவைக்கு வந்து ஏதோ இன்க்ரீடியன்ட் ஃப்ளேவருக்கு ஆட் பண்ணுறோம்ல, சுவையாக இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி நம்மளுடைய கான்ஃபிடென்ட்டில் அந்த முயற்சின்றதை ட்ரை பண்ணுறோம் இல்லையா, அந்த முயற்சின்றதை முயற்சிக்கு முக்கியத்துவம் கொடுத்து நீங்கள் கான்ஃபிடென்ட்டாக இருங்களேன், you will be succeeded. Even இன்னொரு குறள் வள்ளுவர் சொல்லியிருக்காருங்க, தெய்வத்தால் ஆகாதெனினும் முயற்சி தன் மெய்வருத்த கூலி தரும். பாருங்க, கடவுளால் கூட முடியலன்னா கூட நாம ட்ரை பண்ணோம்னா, நாம முயற்சி பண்ணோம்னா நம்மளால ஜெயிக்க முடியும் அப்படின்னு அவரே சொல்லிட்டு போயிருக்காரு. ஸோ நம்ம ட்ரை பண்ணுறதுல என்ன இருக்குது, முயற்சி பண்ணுறதுல என்ன இருக்குது? முயற்சி திருவினையாக்கும். Failures are stepping stone for success சொல்லுவாங்க. ஸோ அதனால தோல்வி, கஷ்டம் இதெல்லாம் நினச்சி நமக்கு மட்டும்தானா எப்பவுமே? சில பேரெல்லாம் ரொம்ப அப்படியே ஸ்மூத்தாக செயல் ஆகிட்டு போகிறாங்க, அவங்களாம் ரோஸ் பெட்டில் நடக்கிறாங்க. நமக்கு தான் ஆயிரம் கஷ்டம். எல்லாமே வந்து நம்மளோட ஜேர்னியே வந்து ரொம்ப டஃப்பாக இருக்குது, ஸ்மூத் சைலிங்கே இல்லை அப்படின்னு துவண்டு போயிடாதீங்க. இது உங்களுடைய கெப்பாசிட்டி, உங்களுடைய பொட்டன்ஷியல், உங்களை உள்ளே இருக்கிற மறைஞ்சிருக்கிற டேலண்ட்டு, நம்மளுடைய வைராக்கியம், இதெல்லாம் வெளியில் கொண்டு வரத்துக்காக கடவுள் நமக்கு கொடுக்குற ஒரு பிரசாதமாக தான் எடுத்துக்கணும். ஸோ இதை நம்ம பாசிட்டிவ் ஆட்டிடியூடில் எடுத்துக்கிட்டு நம்ம முயற்சி கைவிடாமல் கான்ஃபிடெண்ட்டாக நம்ம முன்னேறிட்டே போயிட்டே இருக்கணும். திரும்பி பார்க்காம முன்னேறிட்டே போகணும். யார் நம்மளை திரும்பி பார்க்கணும்? உலகம் தான் நம்மளை திரும்பி பார்க்கணும். அந்த அளவுக்கு நம்ம லைஃப்பை லீட் பண்ணிட்டு போகணும். ஸோ இப்போ புரியுதுங்களா? என்னுடைய தலைப்புக்கும் நான் சொன்ன இந்த அனுபவத்துக்கும் ரிலேட் ஆகுதுங்களா இல்லைங்களா? முயன்றால் முயலும் ஜெயித்திருக்கும். நான் சொன்ன முயல் ஜெயிச்சிடுச்சு என்னோட கதையில். இது கதை கிடையாதுங்க, நிஜம், நிஜ வாழ்க்கையில். மறுபடியும் இன்னொரு அனுபவ கதைகளோட உங்களை வந்து மீட் பண்ணுறேன். நன்றி, வணக்கம்.